அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாருடைய பெருமைகளையும் அவர் பெற்ற பெரும் பேற்றையும் திருவருட்பாவின் ஆழமான உண்மைகளையும் நாம் பெரும் பேற்றை அடைவதற்குண்டான வழிகளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் என்னுடைய ஒவ்வொரு காணொளியில் நான் பேசுகின்ற பொழுதும் வள்ளல் பெருமானார் தெய்வமா இருக்கிறாங்க, நமக்கு துணையா இருக்கிறாங்க, நம்மளை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். இதை பார்த்த சில அன்பர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், நாங்க மறுக்கல, இருந்தாலும் பெருமானார் எல்லாருக்கும் துணையாக இருக்கிறார் என்பதற்கான ஆதாரம் அருட்பாவில் இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒரு வகையில நியாயமான கேள்விதான். அவங்க கூட சந்தேகமா கேட்கல, அப்படி பாடல் அருட்பாவில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்டவர்களுக்கான பதில் என்னன்னா, நிச்சயமாக இருக்கிறது. பெருமானாரின் சிறப்பே எல்லா விதமான ஆதாரங்களையும் நமக்கு கொடுத்திருப்பதுதான். ஆறாம் திருமுறையில் தனித்திரு அலங்கல் எனும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல்ல பெருமான் சொல்றாங்க, எல்லாருக்கும் கடையாகி இருந்தேனுக்கு அருள் புரிந்தே எல்லாருக்கும் துணையாகி இருக்க வைத்தாய் எம்பெருமான், எல்லாருக்கும் பொதுவில் நடம் இடுகின்றாய், இவ்வண்ணம் எல்லாருக்கும் செய்யாமை யாது குறித்து இசை எனக்கே அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. ஆதாரம் கிடைச்சிருச்சா? எல்லாருக்கும் கடையாகி இருந்தேனுக்கு. இது எப்பவுமே பெருமானாருக்கு வழக்கம்தான். எப்ப பார்த்தாலும் தன்னைய குறைச்சுக்கிட்டு தன்னைய குறைச்சுக்கிட்டு தன்னைய குறைச்சுக்கிட்டே பேசுறது பெருமானாருடைய வழக்கம். அதான் பெருமானார் சொல்றாங்க, எல்லாருக்கும் கடையாகி இருந்தேனுக்கு. எல்லாருக்கும் கடைசியில இருந்தாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஆனா பெருமானார் அப்படிதான் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் கடையாகி இருந்தேனுக்கு அருள் புரிந்தே, இறைவன் அருள் புரிந்து எல்லாருக்கும் துணையாகி இருக்க வைத்தாய். இறைவன் என்ன பண்ணானா, வள்ளல் பெருமானாருக்கு அருள் புரிந்து எல்லாருக்கும் துணையாகிருப்பார் அப்படின்னு சொன்னானா. எல்லாருக்கும் துணையாகி இருக்க வைத்தாய் எம்பெருமான், எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்றாய். நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? எல்லோருக்கும் பொதுவானவன், பொதுவில் நடமிடுகின்றாய். உண்மைதானே? இறைவனுக்கு ஜாதி, மதம், சமயம், அந்த உயிரினம் இந்த உயிரினம் ஏதாவது வேறுபாடு இருக்கா என்ன? எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாதவன் தானே இறைவன். அப்படி எல்லோருக்கும் பொதுவில் நடமிடுகிறாய். இவ்வண்ணம் எல்லாருக்கும் செய்யாமை யாது குறித்து இசை எனக்கே. இந்த வரிகள் ரொம்ப முக்கியம். இப்போ பெருமானாருடைய இந்த பாடல் வரிகள் படி பெருமானார் கடையனா இருந்தார். அவருக்கு இறைவன் அருள் புரிந்தான். அருள் புரிந்து என்ன பண்ணா? எல்லோருக்கும் துணையாக இருக்க வச்சான். சரியா? சரி. ஆனா இது மாதிரி நீ ஏன் மத்தவங்களுக்கு செய்யல? பெருமானார் கேட்கிறார், எல்லாருக்கும் செய்யாம யாது, ஏன் இது போல மத்தவங்களுக்கு செய்யல? மத்தவங்களையும் எல்லாருக்கும் துணையா நீ இருக்க வைக்கல? உன்னுடைய அன்பை பெற்றவர்கள், ஞானிகள், அருளாளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் செய்யாம எனக்கு மட்டும் செஞ்சியே, ஏன் செஞ்ச? இசை எனக்கே, எனக்கு சொல்லு அப்படிங்கிறார் பெருமானார். ஏன் செஞ்சாரு அப்படின்னா, பெருமானார் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, இறைவன் என்ன பண்ணானா, நீ என் மகன் எனும் கோலத்தால் காட்டுகன்னு சொன்னான். இறைவன் என்ன பண்ணா, வள்ளல் பெருமானாருக்கு ஒரு சோதனை வச்சான். நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன் என்பதை நிரூபி அப்படின்னா, மகன் எனும் கோலத்தால் காட்டுக அப்படின்னு சொன்னா பெருமானார் இறைவனுடைய மகன் எனும் கோலத்தை நிரூபித்தார், காட்டினார். உண்மைதானே? ஏன்னா எல்லோருக்கும் துணையா யாராலங்க இருக்க முடியும்? நீங்க சொல்லுங்க, எல்லாருக்கும் துணையா யாரால இருக்க முடியும்? இறைவனால தான் இருக்க முடியும். சரியா? அப்போ எல்லாருக்கும் துணையாக வள்ளல் பெருமானார் இறைவன் இருக்க வைத்தானா என்ன அர்த்தம்? வள்ளல் பெருமானாரை இறைவன் இறைவனாக்கினான் இல்லையா? இறைவன் ஆகாமல் எல்லாருக்கும் துணையாக இருக்க முடியுமா? முடியாதுல்ல. அதைத்தான் பெருமானார் சொல்றாங்க, எல்லாருக்கும் கடையாகி இருந்தேனுக்கு அருள் புரிந்தே எல்லாருக்கும் துணையாகி இருக்க வைத்தாய். எவ்வளவு ஒரு அற்புதமான வரிகள் பாருங்க. இப்ப உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருமானார் இருக்கிறாங்க, நமக்கு துணையா இருக்காங்க, நமக்கு அருள் செய்யறதுக்காக இருக்கிறாங்க, நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இறைவனுடைய பிள்ளை மகன் எனும் கோலத்தால் பெருமானார் நிரூபித்தார். சரிங்க, அப்படின்னா வள்ளல் பெருமானார் எல்லாருக்கும் துணையாக இருக்கிறாரா? அடுத்து இந்த கேள்வி இயல்பாக வரும். ஏன்னா அந்த இடத்துல எல்லாருக்கும் அப்படிதான் வந்திருக்குது, எந்த வேறுபாடும் வித்தியாசமும் வரலை. இப்போ ஒருத்தர் கொலை செய்கிறார், ஒருத்தர் புலால் சாப்பிடுகிறார், அப்போ இவங்களுக்கும் வள்ளல் பெருமானார் துணையாக இருப்பாரா? இல்லை, நிச்சயமாக இல்லை.
அப்படி இருக்க மாட்டார். எல்லாருக்கும் துணையாகி இருக்க வைத்தார்னா யார்? எப்படின்னா, வள்ளல் பெருமானார் எப்படி இறைவனுடைய மகன் என்னும் கோலத்தால் நிரூபித்தாரோ அதுபோல் நாம் வள்ளல் பெருமானாரின் பிள்ளைகள் என்று நிரூபித்தால், அப்படி நிரூபிக்கக்கூடிய எல்லாருக்கும் பெருமானார் துணையாக இருப்பார் இல்லையா? ஆக பஞ்சமகா பாவங்கள் செய்றவங்களுக்கு துணையாக இருப்பார் எப்படி எடுத்துக்க முடியும்? நிச்சயமா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ பெருமானாரின் பிள்ளை என்று நாம் நிரூபித்தால் பெருமானார் நமக்கு நிச்சயமாக துணை இருப்பார். சரிங்க, இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, ஆனா என்கிட்ட குற்றம் குறைகள்லாம் இருக்கே, நான் என்ன பண்றது அப்படின்னா, நீங்க முதல்ல பெருமானாருக்கு பிள்ளையா மாறிடுங்க. பெருமானாரை வணங்குங்கள். பெருமானார் இருக்கிறார் என்பதை உண்மையாக நம்புங்கள். முழு பக்தியோடு வணங்கி பெருமானார் கிட்ட பெருமானார் கொடுத்த ஒரு பாட்டே இருக்கு. அந்த பாட்டை பெருமானாருக்கு முன்னாடி நின்று பாடுங்க. நான் தினந்தோறும் பாடுற பாட்டு தான். அந்த பாட்டை உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன். குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாய் கொள்ளல் உனக்கு இயல்பே, சிற்றம் வளவாயினி சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது, தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவி தச்சம் துயர் தீர்த்தே, இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. இந்த பாட்டு தாங்க. குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே. அப்பா, குற்றம் பண்றது என்னுடைய இயல்பு தான், நான் தப்பு பண்றேன் தான், ஆனா அதையெல்லாம் குணமாக கொள்ளல் உனக்கு இயல்பு. நான் குற்றம் பண்றேன் இல்லையா, ஆனா அதையெல்லாம் குணமா எடுத்துக்க கூடியவன் அல்லப்பா நீ. இது பெருமானார் இறைவன் கிட்ட சொன்னாரு. பெருமானார் எப்படி இருக்கிறாங்க? பெருமானார் வேறு, இரக்கம் வேறு இல்லை. இரக்கம் போனால் என் உயிர் போயிடுன்னு பெருமானார் சொல்லியிருக்காங்க. அப்ப இரக்கமே வடிவமான நம் வள்ளல் பெருமானார் முன்னாடி போய் நின்னுக்கிட்டு, பா நான் சரியா தான் இருக்கிறேன்ப்பா, என் மனசு சரியில்லைப்பா, மனசு சரியில்லாததுனால இந்த கோண புத்தி குரங்கு மனசு இருக்கு இல்லையா, பாருங்க, கோண புத்தி குரங்கு மனசு இருக்கு இல்லையா, இந்த மனசு குற்றம் பண்ணுதுப்பா. இந்த குற்றத்தை எல்லாம் நீ குணமா எடுத்துக்கப்பா. எப்படி சொல்லணுங்க, இந்த மனசு தப்பு பண்ணுது, என்ன அது நான் தப்பு பண்ணலப்பா, மனசு தப்பு பண்ணுதுப்பா, அதெல்லாம் குணமா நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி, குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாய் கொள்ளல் உனக்கு இயல்பே. தப்பு செய்யறது என்னுடைய இயல்பு தான், அதை குணமா எடுத்துக்கிறது உன்னுடைய இயல்பு இல்லையா? சிற்றம் பலவா இனிச்சிறியேன் செப்பும் முகமன் யாதுள்ளது. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு?
இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எதுவுமே கிடையாது. செப்பும் முகவன் யாதுளது தெற்றென்று அடியேன் சிந்தைதனை, என்னுடைய சிந்தையை என்னுடைய புத்தியை தெளிவித்து குற்றம் குறைகளை எல்லாம் நீக்கி சிந்தைதனை தெளிவித்து அச்சம் பயம் துயர் துன்பம் தீர்த்தே, என்னுடைய புத்தியில் இருக்கக்கூடிய அச்சத்தையும் என்னுடைய வாழ்வியல் நடக்கக்கூடிய துன்பங்களையும் தீர்த்து இற்றை பொழுதே இப்போதே இன்னைக்கே இப்போதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. நீ அருட்ஜோதிய உன்னுடைய அருளை கொடுக்கக்கூடிய தருணம் இதுதான்ப்பா. நான் குற்றம் பண்றேன், என் குற்றத்தை எல்லாம் குணமா எடுத்துக்கிறவன் இல்லையா நீ, என்னைய பெற்றவன் இல்லையா நீ, என்னைய காப்பாத்துறவன் இல்லையா நீ, உன்னைய தானே நான் நம்பிக்கிட்டு இருக்கேன், உன்னைய தவிர வேற யாரையும் கும்பிடுறது இல்லையே, நீ தானே எனக்கு கண்கண்ட தெய்வமா இருக்க. ஏன் இந்த புத்தி இந்த மனசு இது எல்லாத்தையும் சரி பண்ணி என்னுடைய பயத்தை நீக்கி என்னுடைய துன்பத்தை நீக்கி எனக்கு அருட்ஜோதியை கொடுத்து என்னை காப்பாத்தணுப்பா அப்படின்னு நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரிடம் நீங்கள் விண்ணப்பம் செய்தால், உண்மையாக நீங்கள் முறையீடு செய்தால், பெருமானாரின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி நீங்கள் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக பெருமானார் உங்களுக்கு துணையாக இருப்பார். எல்லாருக்கும் துணையாகி இருக்கிறான்னா இதுதான் பொருள். ஆக நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய குற்றங்குறைகளை எல்லாம் நீக்கிட்டு வள்ளல் பெருமானாரிடம் சரணடைந்து பெருமானாரை வணங்கினால் பெருமானாருடைய துணை என்பது நிச்சயமாக நமக்கு இருக்கும் என பெருமானார் நமக்கு அப்படித்தான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலிகளை தொடர்ந்து பல காணொலிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் சன்மார்க்கத்தின் மீது பெரும் விருப்பம் கொண்ட அன்பர்களுக்கும் இந்த காணொலிகளை நீங்க தொடர்ந்து அவங்களுக்கெல்லாம் அனுப்பி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுடைய அறிவு விசாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக மேலான கேள்விகளை கேளுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் வள்ளலார் பெருமைகளோடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம். உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில்.